Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான பொட்டுக்கடலை பருப்பி தான் பார்க்க போகிறோம். இது வந்து செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி, பிகினர்ஸும் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு ட்ரையான மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு போல் முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை சேர்த்துட்டு நம்ம பொட்டுக்கடலை எடுத்து அதே கப்பில் அரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத ரீஃபண்ட் ஆயிலாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு விக்ஸ் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெய் மாவு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் நம்ம ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்துக்க ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா கொதித்து வரணும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாகு பதத்துக்கு வரணும். அப்போ தான் நம்ம செய்கிற பர்ஃபி ரொம்ப டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம பாகு பதம் செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். இந்த மாதிரி கையில் எடுத்து செக் பண்ண சொல்ல ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ஜீராவோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு கொஞ்ச நேரத்துலேயே நல்லா பர்ஃபி ரெடி ஆகிட்டு வந்துடும். நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வாசனைக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்க்குறதுனால சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி தட்டு ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி இந்த கரண்டி வச்சு நல்லா தட்டு ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா இறுகி நல்லா ஆறி வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்க்கலாம். இது வந்து நல்லா இப்போ ஆறி வந்துடுச்சு. நான் இன்றைக்கி வந்து குக்கிங் கட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். இதை வச்சு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா கரெக்டான ஷேப்பில் வந்துடும். உங்கள்கிட்ட குக்கிங் கட்டர் இல்லைன்னா நீங்கள் ஒரு மூடி வச்சு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டான ஷேப்பில் வந்துடும். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட சொல்ல அவ்வளோ ஒரு சூப்பரான வாயில் வச்ச உடனே கரையிற அளவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடிக்கடிக்கு செய்வீங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லட்சுமாஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.